வணக்கம் நண்பர்களே, இன்று பேசப்போகிற விஷயம் சற்று வேற மாதிரியானது. சிலருக்கு கேட்கவே சற்று சிக்கலாக இருக்கும். ஆனா இதுதான் பலரின் மனதிலேயே நிச்சயமாக ஒரு கேள்வியாக இருக்கு. ஆண்கள் ஏன் பெண்களின் உள்ளாடை மேல் இவ்வளவு ஈர்க்கப்படுகிறார்கள்? இது வெறும் காமம் மாதிரியா, இல்ல அதுக்கு பின்னாலே இன்னொரு உளவியல் ரகசியமா இருக்கு? சில விஷயங்கள் நம்ம மனச இயற்கையாய் இழுக்குது. மனித மூளை எப்போதும் மறைக்கப்பட்டதை தான் தேடுகிறது. ஒரு ரகசியம் இருந்தால்தான் அது சுவாரஸ்யம் தரும். அதே மாதிரி பெண்களின் உட்கவசம், அது ஒரு மறைக்கப்பட்ட உலகம் போல மூளைக்கு தோன்றும். அந்த மிஸ்ட்ரி தான் ஈர்ப்பின் ஆரம்பம். இப்போ இன்னொரு கோணம் பாருங்க. பெண்களின் உள்ளாடை என்பது வெறும் ஆடை இல்ல, அது ஒரு பெண் தன்மையின் அடையாளம். அந்த மென்மை, அந்த வடிவம், அந்த நிறம் எல்லாமே பெண் தன்மையை பிரதிபலிக்குது. ஆண்கள் அதை பார்க்கும்போது மனதில் உடனே பெண் என்ற காட்சி உருவாகிறது. அந்த இணைப்பு தான் கவர்ச்சியின் தீப்பொறி. உளவியல் ரீதியாக சில ஆண்களுக்கு இது ஒரு நினைவின் சின்னம் மாதிரி தோணும். ஒரு காதல், ஒரு நெருக்கம், ஒரு நினைவு எல்லாம் அந்த துணியில் இணைந்திருக்கும் மாதிரி மனம் உணர்கிறது. அந்த நினைவுதான் சில சமயம் ஈர்ப்பாக மாறுகிறது. அது வெறும் உடல் சம்பந்தமில்லை, அது உணர்ச்சியின் துளியும் கூட. மனமும் ஒரு பெரிய காரணம். மூளை மனத்தை நினைவுகளோடு சேர்த்து வைக்கும். சில ஆண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட மணம் அல்லது துணி ஒரு நெருக்கமான தருணத்தை நினைவூட்டும். அந்த நினைவிலிருந்து உருவாகும் ஈர்ப்பு அது மிக நுண்ணானது. இதுதான் சென்சரி ஈர்ப்பு. மணம், தொடுதல், நினைவு மூன்றும் சேரும் அந்த மாயம். சமூகம் கூட இதில் தன் பங்கை வச்சிருக்கு. சினிமா, விளம்பரம், ஃபேஷன் எல்லாமே பெண்களின் உள்ளாடையை அழகின் சின்னம் போல காட்டுது. அதனால் நம் மனதில் அது செக்ஸி என்று பதிவாகிறது. அது இயற்கையா ஒரு ஈர்ப்பை உருவாக்குகிறது. அது ஆண்களின் தவறா? இல்லை, அது ஒரு தாக்கம். ஆண்கள் எப்போதும் நெருக்கம் தேடுகிறவர்கள். ஆனா அதை வெளிப்படுத்த முடியாம இருப்பாங்க. அந்த நேரத்தில் பெண்களின் உள்ளாடை அவர்களுக்கு ஒரு நெருக்கத்தின் சின்னம் போல தோன்றும். அந்த உணர்வு, ஒரு பாதுகாப்பு, ஒரு அன்பு, ஒரு அருகாமை எல்லாம் ஒரே சேர மனதில் தோன்றும். இதுதான் ஈர்ப்பின் இன்னொரு மூல காரணம். சிலர் சொல்வாங்க, இது காமம்தானே. ஆனா அதுவே முழு உண்மையில்லை. இது காமம், ஆர்வம், மர்மம், அழகு, நெருக்கம் எல்லாம் சேர்ந்து உருவான உணர்ச்சி. அதனால்தான் இது சிக்கலானது, ஆனால் இயற்கையானது. அதை புரிந்து கொள்வதுதான் முக்கியம். தடைப்பட்டதுதான் அதிக கவர்ச்சியளிக்கும். இதை பார்க்கக்கூடாது என்ற உணர்வு வந்த உடனே மூளை அதற்கே இழுக்கப்படும். பெண்களின் உள்ளாடை ஒரு வகையில் அந்த தடைப்பட்ட பிரிவு. அதனால்தான் அது அதிக கவர்ச்சி என்ற முத்திரை வாங்குகிறது. இது மூளையின் இயல்பான விளைவு.
இன்னொரு மனவியல் விளைவு எதிர்பார்ப்பு. மூளை எப்போதும் அணிவதற்கும் அகற்றுவதற்கும் இடையில் உள்ள அந்த தருணத்தை கற்பனை செய்கிறது. அந்த கற்பனைதான் ஈர்ப்பை அதிகரிக்கிறது. அது ஒரு எதிர்நோக்கு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சின்ன சஸ்பென்ஸ். அந்த சஸ்பென்ஸே மனதை பிடித்து வைத்திருக்கும். அழகின் கோணத்திலும் இதை பார்ப்பவர்கள் உண்டு. சில ஆண்களுக்கு பெண்களின் உள்ளாடை வடிவம், நிறம், வடிவமைப்பு எல்லாமே கலை போல தோன்றும். அதை அவர்கள் ஃபேஷன் பார்வையில் பார்ப்பார்கள். அதில் ஈர்ப்பு இருக்கலாம், ஆனால் அது மரியாதைக்கேற்றது. அழகை ரசிப்பது தவறல்ல, அதை தவறாக புரிந்து கொள்வதே தவறு. இது கலாச்சார ரீதியாகவும் மாறிவிட்டது. பல நாடுகளில் இதை பற்றிய திறந்த பேச்சு வழக்கமாகிவிட்டது. அதனால் மக்கள் இதை தவறு என்று நினைப்பதில்லை, இயல்பு என்று புரிந்து கொள்கிறார்கள். அதுவே சமகாலத்தின் உளவியல் மாற்றம். அது ஈர்ப்பை சாதாரணமாக்குகிறது. அப்படின்னா இது தவறா? இல்லை, இது இயற்கை. ஆனால் எல்லைக்கு உட்பட்டதா இருக்கணும். மரியாதை இல்லாம இருக்கும் ஈர்ப்பு நாசம் தரும். மரியாதையோட இருக்கும் ஈர்ப்பு புரிதலை தரும். நீங்கள் இதை புரிந்து கொள்வது மிக முக்கியம். ஈர்ப்பு வந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதுதான் நாகரிகம். மனம் சொல்லும் பார், ஆனா அறிவு சொல்லணும் நேரம் இது அல்ல. அதுதான் உண்மையான தன்னடக்கம். அதுதான் நம்மை மனிதனாக ஆக்குகிறது. முடிவாக சொல்லப்போனா, ஆண்களின் ஈர்ப்பு பெண்களின் உள்ளாடையின் மேல் அல்ல, அது அந்த பெண் தன்மைக்கே. அந்த அழகு, மர்மம், நெருக்கம் மூன்றும் சேர்ந்தே மனதில் ஒரு மாயம் உருவாக்குகிறது. அதை புரிந்து கொண்டு மரியாதையோட நடத்துவதுதான் உண்மையான புரிதல். ஈர்ப்பு இயற்கை, மரியாதைதான் கலாச்சாரம். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.